சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் நேரில் சென்று பார்வையிட்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அப்துல் காதர் வழங்க கேட்கலாம். அப்துல் காதர், News7 Tamil செய்தி வெளியிடுவதற்கு முன்பாக அங்கு நடந்தது என்ன, அதன் பிறகு நடந்தது என்ன, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
யுவராணி, தாம்பரம் மாநகராட்சி 41வது வார்டுக்குட்பட்ட மாடம்பாக்கம் சிவசக்தி நகர் விரிவாக்க பகுதியில்தான் சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த குடியிருப்பு பகுதியை சேர்ந்த குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக 18க்கும் மேற்பட்ட பூங்கை உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் நடப்பட்டு தற்போது கம்பீரமாக இருந்த அந்த மரங்கள் தான் தற்போது வெட்டி சாய்க்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தனியார் கட்டுமான நிறுவனங்களுக்காக அந்த பகுதியில் லாரிகள் உள்ளிட்டவைகள் ஏற்றி செல்வதற்கு இடையூறாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக 15க்கும் மேற்பட்ட மரங்களை மாநகராட்சி ஊழியர்களின் ஒத்துழைப்போடு தனிநபர்கள் தற்போது முழுவதுமாக வெட்டி சாய்த்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே மக்கள் பசுமை இயக்கம் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது சம்பந்தமாக ஏற்கனவே நேற்று முன்தினம் News7 தமிழில் செய்தியானது வெளியானது. அதனைத் தொடர்ந்து தற்போது செங்கல்பட்டு மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாக சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தற்போது அந்த மரத்தை வெட்டி அந்த பகுதியில் தற்போது நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். சுற்றுச்சூழல் பாதுகாக்க தமிழக அரசும் மற்றும் மத்திய அரசு பல்வேறு வலியுறுத்தி வரும் நிலையில் அதிகாரிகள் மெத்தனமாக செயல்பட்டு தற்போது இந்த மரங்களை அகற்றுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அரசின் திட்டங்களான மேம்பாலம் மற்றும் சாலைகள் உள்ளிட்ட பகுதி பணிகளுக்காக மரங்களை வெட்டும் போது ஒரு மரங்களை வெட்டினால் 100 மரங்கள் நட வேண்டும் என்ற விதிமுறைகளும் நீதிமன்ற உத்தரவுகளும் மதிக்காமல் எந்தவித அனுமதியும் பெறாமல் தன்னிச்சையாகவே இந்த மரங்களை வெட்டியதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் இந்த வெட்டிய நபர்கள் மீது மாநகராட்சி ஆணையர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தற்போது இந்த மரங்களை வெட்டியதற்கு பதிலாக அதே இடத்தில் மீண்டும் மரங்களை நட வேண்டும் எனவும் தற்போது அதிமுக சார்பிலும் மாநகராட்சி ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. 15 மரங்களை வேரோடு வெட்டியது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர்.
தாம்பரம் மாநகராட்சியின் மண்டலம் 3 41வது வார்டை சார்ந்த சிவசக்தி நகர் விரிவிலே இந்த நகரின் நலவாழ்வு சங்கத்தால் வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்ட 15 மரங்கள் இரவோடு இரவாக வெட்டப்பட்டு இன்றைக்கு அகற்றப்பட்டிருக்கிறது. ஒரு தனியார் கட்டுமான நிறுவனத்திற்காக அவர்கள் லாபம் அடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினர் இன்றைக்கு அந்த மாபாதக செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். 15 ஆண்டு காலம் இந்த நலச்சங்கத்தால் பராமரிக்கப்பட்டு வந்த இந்த மரங்களை வெட்டுவதற்கு எப்படி அவர்களுக்கு மனம் வந்தது என்று தெரியவில்லை. எந்த விதமான அனுமதியின்றி முறையாக எவ்விதமான நடைமுறையையும் கடைபிடிக்காமல் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. உடனடியாக தாம்பரம் மாநகராட்சியின் ஆணையாளர் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து இதற்காக புகார் மனுவினை அளித்திருக்கிறோம். அவரும் தக்க நடவடிக்கை எடுப்பார் என்று பரிபூரணமாக நம்புகிறோம். இங்கே பல்வேறு நலச்சங்கங்கள் அவர்கள் ஒருங்கிணைந்து இன்றைக்கு வைக்கக்கூடிய இந்த மரங்கள் எல்லாம் திட்டமிட்டு பல்வேறு பகுதிகளிலே அகற்றப்பட்டு வருகின்றன.